முன்னொரு காலத்தில் அயோத்தியா என்ற பேரரசில் தசரதன் என்ற மகான் அரசன் ஆட்சி செய்தார். அவனுக்கு மூன்று மனைவிகள் இருந்தனர்: கௌசல்யா, கைகேயி மற்றும் சுமித்ரா. ஆனால் ஒரு பெரிய துக்கம், பிள்ளைகள் இல்லை. தனது பேரரசின் வாரிசு தேவையென நினைத்த தசரதன் ஒரு சிறப்பு யாகம், புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தினார். யாகத்தின் முடிவில் ஒரு தேவர் அவனிடம் தோன்றி பாயசத்தை வழங்கினார். அந்த பாயசம் மூன்று மனைவிகளுக்கு பகிரப்பட்டு கௌசல்யாவுக்கு ராமர், கைகேயிக்கு பரதர், சுமித்ராவுக்கு லக்ஷ்மணன் மற்றும் சத்ருக்னன் பிறந்தனர். நால்வரும் அரிய குணங்களை உடையவர்கள். அவர்கள் சிறுவயதில் கல்வி, கருவி, அறம், சமர், சமாதானம் ஆகியவற்றில் புலமை பெற்றனர். ராமர் உயர்ந்த எண்ணங்கள், பணிவு, நேர்மை கொண்டவர். லக்ஷ்மணன் எப்போதும் அவருடன் இருந்தார். சீதையின் வருகைக்கான அடையாளங்கள் விளைவெடிக்கும் காலத்தின் தொடக்கமே இது.